மூணு மணிக்கு அலாரம் வச்சதுங்க. இப்போ மணி கரெக்டாக நாலு நாற்பது ஆகுது. இது வரைக்கும் கிளம்பல ரெண்டு பேருமே.
ம் கிளம்பலையா? நாங்கெல்லாம் கிளம்பியாச்சு. எதாவது ரெடி பண்ண வேணாமா? அங்கே போயிட்டு நம்ம சாப்பாடு களையக்கூடாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, வீட்டில் போயிட்டு நிறைய வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் நைட் காலையிலேயே வந்துட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மூணு மணிக்கே எழுந்திரிச்சோம். ஸோ சாதம் ஜிமுக்குதா? ட்ரெஸ்ஸு ஜிமுக்குதாமா? இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹே my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டிக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. என்னுடைய ஆசை. ஸோ அதனால
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கா வேற, என் பர்த்டேக்கு எப்படியாவது வந்துட்டு பிள்ளையார்பட்டி போயே ஆகணும்னு சொல்லிட்டு.
மூணு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்திரிச்சேன், தலை குளிச்சேன், தண்ணி அவ்வளோ ஜில்லுப்பு. புல் பிள்ளையார நினச்சிட்டு ஊத்துனா பாரு தண்ணிய, அவ்வளோதான், குளிரே பறந்து போச்சு.
குளிர் தாங்க முடியல என்னால்.
குளிச்சுட்டு வந்தே சேர்ந்துட்டேன்.
என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்க?
சாப்பாடு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அது என்ன வாளி
சாப்பாடு வலி மதியத்துக்கு ஒன்று, காலைக்கு ஒன்று, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு.
ரெண்டு இதா? ஒரு வேளை கூட இப்போ வெளியில கிடையாதா?
வெளியிலலாம் கிடையாது. ரெண்டு வேளையும் எடுத்துகிட்டு போகிற கையில் கொண்டு போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். நிவியை வச்சுட்டு தான் இந்த பிளான் பண்ணதே. ஏன்னா வெளியில போயிட்டு கடையில் ஒரு கடையில் போய் சாப்பிட போனோம்னா வச்சுக்கலாம், சாப்பிட விடுறதே இல்லை. அதனால வெளியில எங்கேயாவது போகிற இடத்துல உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு அவனுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஃப்ரீயாக போயிட்டு வரலாங்கிறதுனால தான் காலையிலே எழுந்திரிச்சு செஞ்சாச்சு.
இந்த சட்டை கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
ம் ம் சூப்பராக இருக்கு. எங்கே இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர் இருக்குது.
நான் தான் நான் தான் போட சொன்னது, நல்லா இல்லாமல் போட சொல்லுவேனா? சூப்பராக இருக்கு, உண்மையாகவே சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த கலர் எல்லாம் போடுறதே கிடையாது இவன்.
ம் நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ சும்மா எப்பப்பா அதான் இந்த கலர் நீ போட்டதும் இல்லை, நாங்கள் எடுத்து கொடுத்ததும் இல்லை.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன் இந்த ஃபேண்டே கலரு.
அதனால தான் இந்த தடவை எடுத்தாச்சு.
நல்லா இருந்தால் சரிதான்.
சூப்பராக இருக்குங்க. ஒயிட்டுக்கும் மெரூனுக்கும் அப்படி.
கொஞ்சம் லைட்டாக தொடக்கூடாதுன்னு இருக்க மாதிரி இல்லை.
இதுதான் இப்போ உள்ள ஃபேஷன். நம்ம மட்டும்தான் எழுந்திரிச்சிருக்கோம். ஆனால் அஞ்சு மணிக்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. மழை பெஞ்சுது காலையில். மழை பெய்யும் போது நினச்சேன், ஆஹா என்னடா அது மழை வேற பெய்யுது, ரொம்ப குளிரும் அப்படின்னு நினச்சேன்.
அது நம்ம போகிற நேரம் பார்த்து மழை பெய்யுது. மணி அஞ்சு மணிக்கு போகலான்னு சொன்னோம். இப்போ மணி வந்துட்டு அஞ் அஞ்சே கால் ஆக போகுது.
அஞ்சு மணிக்கு போகலான்னு சொன்னோம், நாலு மணிக்கு கிளம்பலாம்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பிளான் பண்ணோம், நாலு மணிக்கு எழுந்திரிச்சோன்னா ஆறு மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிடலான்னு பார்த்தேன்.
ஆனால் இது வரைக்கும் நீங்கள் வீட்டை விட்டு நகர்ந்த பாரு கிடையாது.
வெந்நீர் எடுத்து வச்சோமா, அதை பாட்டிலில் ஊற்ற மறந்துட்டேன் நான்.
ஆ
நிவிக்கு
செப்பல் வந்தீங்களா?
யார் செப்பல்?
என் செப்பல் காரிலே தான் இருந்துச்சு. பாய் சொல்றான்டா ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு.
யாரு?
இவன் தான்
என்ன நிவி அழகி பாய் சொல்லு.
ஸ்டார்ட் பண்ணு.
சாத்திடுவாப்பா.
சாத்து சாத்து வண்டி.
சித்தப்பாங்க போயிருக்கான்.
சித்தப்பா சித்தப்பா வேணுமா? சித்தப்பா வேணா.
தாவா.
பத்தியா? சித்தப்பா வேணாம், சித்தப்பா வேணாம், அம்மா மட்டும் போமா.
சித்தப்பா பாய் சொல்லியாச்சு.
சித்தப்பாக்கு பாய் சொல்லு.
கதை சாத்திடுவோமா?
ஐயா
சித்தப்பா அங்கே போயிட்டாங்க.
எங்க ஆளு
இந்த வேப்பிலை பறிக்க போயிருக்காங்க.
திருப்பிட்டு வந்துடுமா?
ஒர்க்கா போட்டு.
அப்படி இதிலே திருப்புமா?
ஆ இப்படி திருப்பு. ஆ இதில் திருப்பு, பார்த்து பொறுமையா.
இதுல திருப்பதிக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும்.
ஒரு மணி ஆயிடுமா?
ஆ.
நம்ம எத்தனை மணிக்கு போகலாம் கரெக்டா?
கரெக்டாவா?
ஆ
பத்து மணிக்கு போயிடலாம்.
பத்து மணிக்கெலாம் போயிடலாம்.
பத்தரை மணி
பத்து பதினோரு பத்தரை பதினோரு மணிக்கு.
பத்தே முக்காலுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பதினோரு மணிக்குள்ளே கோயிலில் இருப்போம்.
நீ பதினொரு மணி வேறு சொல்கிறியா? பன்னெண்டு மணிக்கு தான் வந்துட்டு சொன்னாங்க போன வாட்டியே வந்துட்டு நட சாத்துவாங்கன்னு. அதுக்குள்ளே போயிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். இல்லைன்னா அங்கேயே வெயிட் பண்ணி தானே வருவீங்க.
ஆமாம், சாயந்தரம் வச்சு பார்த்துட்டு தான் வருவேன். ஏன்னா
எப்படி இப்படி போகலாமா இப்படி போமா?
நேராக போங்க.
இப்படி போகலாம்.
ஏன்னா வச்சுக்கேன், போன தடவையே நான் வந்துட்டு பார்க்கல, இந்த தடவை இருந்தாச்சும் பார்த்துட்டு வரணும். அதனால தான் காலையில போகிறேன். ஏன்
ஆமாம்,
அதெல்லாம் நாட சாத்த மாட்டாங்க.
ஆ ஆ
போன வாட்டி நான் கேட்டோம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு சாத்திரம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக போகிறோம் இப்போ.
ஆமாம்.
இந்த கோயிலுக்கு வருவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் போகணும்னு நினச்சது பிள்ளையார்பட்டி.
இங்க இருந்தாங்க பாருங்களேன், நாங்க வந்த ரோடு. சரி அங்க வந்து ஒரு பைப்பு இருந்துச்சா, அந்த இடத்துல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கணும். அப்புறம் வே கொஞ்சம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த கோயில பார்த்தோன்னே சரி அந்த கோயிலுக்கே போய் சாப்பிடலான்னு பிளேஸ் செம்மையா இருந்துச்சா, வந்துட்டோம். சூப்பரா இருக்கு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார்பட்டிக்கு போவோம். புளியோதரை கிளறி எடுத்து வந்ததை கோயில தான் உட்காந்து சாப்பிடணும்னு இருந்திருக்கு. இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்கு, மணி ஒரு மணி நேரம் இருக்கு.
ஒன்றரை மணி நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் தான். பக்கத்தில் தான் இருக்குது.
ம் இப்பயே மணி எட்டரை ஆயிடுச்சா, சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எட்டே முக்கால் ஆயிடுச்சு. சாப்பிட்டு போயிடலான்னு தான் இங்க வந்துட்டோம்.
போங்கடி போங்கடி.
பார்த்து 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 வாங்க, பார்த்து வாங்க. ஸ்நாக்ஸ் சிப்ஸ்
அதில் கொட்டு தட்டு.
ஒரு பிளேட்ல கொட்டி.
கடவுளே எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிரு.
ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு எந்த கோயில்லையும் வந்து ரூல்ஸ் கிடையாது.
ம் ஆமாம், நம்ம நீட்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.
சாப்பாடு வந்து பக்தர்கள் அவ்வளோதான். நிறைய வச்சுட்டு வா
என்னத்துக்கு
காக்காவுக்கு. உனக்கு புளியோதரை தான் பிடிக்கும்ல தங்கம்.
ஆனா போதும் போதும் போதும்.
அவன் தூக்க கலக்கத்துல இருக்கான், சாப்பாடு அவனுக்கு இறங்காது.
இப்படிதான் நாங்கள் ஒரு வாட்டி ராமேஸ்வரம் போகும்போது புளிசோறு கிண்டி எடுத்துக்கிட்டு இந்த சிப்ஸு ஊறுகாயெல்லாம் வாங்கி போனோம்.
ம் ஆ
நல்லா இருந்துச்சு எங்கள் சாப்பாடு.
உனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீல்?
ம்
செம்மையா இருக்கா? உனக்கு நல்லா இல்லையா? நீ ஏன் இப்படிங்கிற?
தண்ணி எடு. இங்கே போயிரு. இவன் எல்லாத்துக்கும் இப்படிதான் கையை நீட்டுவான்.
கை காட்டு, கை காட்டு.
அதனால
அண்ணா பார்க்கிங் இருக்கா உள்ள?
பார்க்கிங் இங்கே கொஞ்சம் ரெசாக தான் இருக்குது, வெளியே போட்டுக்கலாம். சரி போங்க, உள்ள பின்னாடி கோயிலை சுற்றி வந்து எக்ஸிட் ஆகிற பாதையில் போடுங்க.
ஆ சரி சரி. ஆ
எக்ஸிட் ஆகுற பாதையில ஆ இன்னும் செம்மையா இருக்கும்னா இங்க நிறைய திங்ஸ் இருக்குடா.
கோயிலை சுற்றி வந்து போமா? அப்படி சுற்றி வரணுமா? ஆ
ஆ பொம்மை என்ன வாங்குறது?
வெறும் பிள்ளை பிள்ளையார் சிலை வாங்குறேன்.
பிள்ளையார் வாங்காம போகக்கூடாது சித்தா. கூடக்கு அழகா இருக்குது.
எவ்வளோ அப்ப பிள்ளையார் உள்ள எப்படி இருப்பாரு?
ரொம்ப செமையா இருந்துச்சுடா. ஆஹா, வரேன் வரேன்ப்பா.
பயங்கரமா இருக்கு.
எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நான் பின்ன கூட மாதிரி
நமக்கு இப்போ பார்க்கிங் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
இருக்குன்னு தான் சொன்னார்ல. போய் பார்த்துட்டு
ஏன் இருக்கு,
பின்னி கோயிலை சுற்றி வாங்க அப்படியே.
காரை நிப்பாட்டா போதும், நீ ஃப்ரீயா பார்த்துட்டு சாமி.
அங்க ஒரு பார்க்கிங் இருக்கு, ஃப்ரீயா இருக்கு. இங்க உள்ள பார்க்கிங் நிறைய பேர் வந்து போறாங்கல்ல, அதனால கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும்னு சொன்னாரு தவிர இல்லைன்னு சொல்லல.
மாலை பரிசுத்து எவ்வளோ அழகழகா இருக்கு.
மாலை சூப்பராக இருக்கு.
அதான் எல்லாமே சூப்பரா இருக்கு. புதுசு புதுசா பாக்குற மாதிரி இருக்கு ஒண்ணு ஒண்ணும்.
மாலை
ம்,
மாலை அப்புறம் எவ்வளோ அழகா கட்டி வச்சிருக்காங்க.
செம்மையாக கட்டியிருக்காங்க.
இது எப்படி போவோம்?
ஆ
இப்படி சுற்றி வரணுமா?
எக்ஸிட்டு இப்படி தான் போகணுமா?
ஆ
ஆ
ஆமா, இப்படி சுத்தி அப்படி வரணும்.
அதான் இப்படி விழுந்தாங்க உள்ளே போது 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 போங்க.
போ போது போது.
தாமரை பூன்னு வச்சுருக்காங்க. உள்ளே இருக்கு.
எல்லா பூவும் குளம் இருக்கு.
இல்லை போட்டுருமாண்ணா சைடில்
இந்த இதில் போட்டுருமா?
ஆ இதுல ஆ இதுல போடு, இதுல போடு.
இந்த இதில் இதில் போடுமா?
ஆ
அந்த போடுமா?
அந்தாண்ட விடுங்க, அங்கே போங்க.
எனக்கு என்னால அதை நம்பவே முடியல.
பார்த்தோன்னே எனக்கு சிலுத்துது,
அப்படி சிலுத்துச்சு. ஏமா நீங்களாம் ஒரு தடவை கண்டிப்பா வந்துட்டு போங்க பிள்ளையார் அவ்வளவுதான், அதான் சொல்லுவேன் நான். வேற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா உனக்கு பிடிச்சதா தங்கம்? அங்க பாருங்க, துளூர் பைத்தியம்.
நம்ம சாமி கூட வந்துட்டு, ஆனா உள்ளலாம் வந்துட்டு அலோடு இல்லையா, அதனாலதான் எங்களால எடுக்க முடியல. நீங்க கண்டிப்பா பிள்ளையார்பட்டி வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டு போங்க, சூப்பரா இருக்கும், நம்ம மனசு நிறைவா இருக்கும். ஆனா இங்க வரும்போது கண்டிப்பா நீங்க என்ன மன கஷ்டத்துல வந்தாலும் அதை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரு கண்டிப்பா.
நிவியே, நிவி தங்கம்
நீ இப்பெல்லாம் கொடுக்காத, என்கிட்ட கூட நான் பிச்சை எடுத்துறேன்.
இப்படிதான் சாப்பிடுவாரு.
ஆ
நாங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தேங்காய் செதற தேங்காய் உடைச்சிட்டு விளக்கு போட்டுட்டு அன்னதானம் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்பிட்டாங்க. போற வழியில வந்து ஸ்நாக்ஸ் வித்தாங்களா,
இங்க பாத்தியா?
வாங்கிட்டு
ஆனா ஐ நிவியே, நிவிய பாத்தியா? ரியாக்ஷனை பாரு, எப்படி அதை அடிக்கிறது. ஐ நிவி,
தங்கத்துக்கு சிரிப்பு வந்துருச்சுடா. போலாமா?
ஆ போலாம்,
காரை இங்க போட்டுட்டோம், அங்கதான் கடைகள் நிறைய இருக்கும்.
அப்படியே போய் பாட்டிட்டு போயிட்டு வருவோம்.
அங்க பார்க்கிங்ல நிறுத்திட்டு போமா? சரி வாங்க போலாம்.
என்ன பண்ற? ஏய் ராக்கெட் மேன்,
வாங்க வாங்கினோடனே அதை வேலை பார்த்துட்டான். அது சும்மா டப்பாக்கூரு. இந்த இதை மட்டும் வச்சுக்க.
என்னடா அது புடிக்கிட்டு போகுது?
செகண்ட் டைம் இல்ல, அது அழகா அவங்க இப்பதான் மாத்த மாட்டாருடா.
ஆ
ஜஸ்ட் now அவ கையிலே உடைச்சிருச்சு.
போலாமா?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எல்லா இடத்தையும் திருப்தியா சுத்தி பார்த்தாச்சு. இங்க இருந்து இன்னும் அங்க நிறைய திங்ஸ் இருந்துச்சுல்ல, அங்க போலாமா?
ஆ
அப்படியே சு
அது அது எப்படி போகிறதுன்னு தான் எனக்கும் தெரியல.
இல்ல இப்படி சுத்தி
அப்படியே சுற்றி அங்கே தான் போகணும்.
இப்படியே சுத்தி போ,
பிரகாரத்தை சுத்தி போகணும்.
அப்படியே சுற்றி போவோம்.
பிரகாரத்தை சுத்தி போயிட்டு பார்க்கிங்ல காரை விட்டுட்டு அதுக்கப்புறம் போலாம்.
ஆ சுற்றி அங்கே தான் போகுமா?
நான் ஃபர்ஸ்ட்ல நான் என்ன தெரியுமா நினைச்சேன், பிள்ளையார்பட்டினா எங்கேயோ இருக்கு, ரொம்ப தூரம் போல இருக்கு அப்படிலாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்
அங்கெல்லாம் போக முடியாது நம்மளால.
சரி வேணும். அது அவங்க சொன்ன மாதிரிக்கே மலையை குடஞ்சிட்டு தான் உள்ளே வச்சுருக்காங்க.
அதான் மணி பன்னெண்டு ரூபா ஆகுது.
ஆ
எத்தனை?
ஆ மலையை குடஞ்சிட்டு அதிலே செஞ்சுருக்காங்க.
பன்னெண்டரை.
மலையை
பன்னெண்டரையா?
ஆ,
சீது
ஏன் நான் மூன்றரை மணி நினைச்சிட்டு இருக்கேன்.
பன்னெண்டு இருபத்தி ரெண்டு தான்.
சீது அந்த இது பார்த்தியா, பிள்ளையாரு மலையை வந்து குடஞ்சி எடுத்திருக்காங்களாம்.
ஆமா, கொடைஞ்சதுதான் இந்த கோயிலே மலையில உள்ளதுதான்.
குடஞ்சிட்டு உள்ளே வச்சுருக்காங்க. மலை தான். ஆ ஃபுல்லாக மலை தான் வேணும்.
அங்க பாரு, இப்ப பின்னாடில மலை இருக்கு பத்தியா? குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. பாண்டியர் காலத்துல கட்டினதான்.
ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பர்த்டேக்கு செம பெரிய சந்தோஷம். பாரு, நான் போகும்போது பார்த்துட்டு தானே போனேன் சிலையெல்லாம் இங்க இருக்கிறத.
ஆ
அங்க போய் போட்டோ வாங்கிட்டேன்.
பரவாயில்ல விடு, வாங்கின வரைக்கும்.
ஆ இல்ல அவளுக்கும் தான் வாங்கினேன். நான் வந்து
இப்போ நம்ம எங்கே போகிறோம், என்ன வாங்க போகிறோம் சீத்து? ஏன் நம்ம இங்கே இருந்தானே வந்தோம், திரும்ப எங்கே போகிறீங்க?
பார்த்துட்டு வரோம்.
பார்த்துட்டு வர போ.
அதெல்லாம் கார்ல உட்காந்து பார்த்தோம், இப்ப நடந்து போய் பார்த்துட்டு வரோம்.
எவ்வளோ இருக்கு பாரு.
எங்க படுத்துட்டு இருக்காரு?
அங்க பாரு நேரா
ஆ இருக்கு பாரு.
ஆ அதெல்லாம் சாமி மடத்துல நிறைய இடம் இருக்கும்போது வைக்கணுங்க. போயிட்டு வாங்கம்மா.
நீ என்ன வாங்க போற நிவிதாங்க? நீ என்ன வாங்க போறீங்க? இது மாதிரி வாங்க போறியா? வீட்டுக்கா?
இல்லப்பா, வீட்டுக்கு.
நம்ம வீட்டுக்கா?
ஆமா, வைக்கிறதுக்கு.
கார்ல அந்த பிள்ளையார் இருக்குல்ல, அது பக்கத்துல ரெண்டு சைடு
ஆ அங்கேயும் வைக்கலாம், இல்லைன்னா சாமி மடத்துலயும் வைக்கலாம்.
வீட்லேயே வச்சிருவோம்.
ஆமா. ஆ
செக் பண்ணிக்க கரெக்டாக இருக்கான்னு.
ம்
பொறுமையா பொறுமையா.
சூப்பராக இருக்கு.
ஓகே தானே, நல்லா தான் இருக்குது.
ஒரு யானை நூறுரூபா, ரெண்டு யானை இரநூறுபா. நல்லா இருக்குல்ல?
ஆ
வைக்கும்போது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் வீட்டில். இந்தாங்க,
ஓகே தானே, இது நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு அங்கே சிலையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அங்க ஒரு சிலை பாரு. இதுதான் அங்க.
இங்கே போய் சாயா
வாவ், சிலை சிரிக்கிறாங்க. ம்
பசிக்கு சாப்பிட்டு போயிட்டுமா?
சாப்பிட்டு போயிடுவோம். மழையும் வரா மாதிரி இருக்கு. டோல்கேட்டா?
ஆ
இப்போ உட்காந்துமா
நாங்க வரும்போது கடலை ஒட்டி வந்தோம். இப்போ வந்துட்டு மெயின் ரோட்ல எப்படி போறோம், தஞ்சாவூர் வழியால போறோம்.
தஞ்சாவூர் வழியாக போகிறோம்.
உங்களுக்கு டேஸ்ட் இல்லை.
தங்கம் எழுந்துச்சிட்டு
ம்
வந்து கேட்டுட்டு எழுந்துச்சிட்டு
மழை தூறிக்கிட்டு இருந்துச்சு. நிவியும் எழுந்திரிச்சிட்டானா, பசி வந்துருச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா வெளில இறங்கணும்னா வச்சுக்கங்களேன், எல்லாத்தையும் தூக்கிட்டு திரும்ப மழை வந்துச்சுன்னா உள்ளே ஓடியாரணும். நிவியை வச்சுட்டு சாப்பிட முடியாது. அதனால காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்லான்னு ஒரு பிளான் பண்ணி கார்லேயே இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். ஆனால் தூர்ன மழை எங்கே போச்சுன்னு தெரில. காலையிலேயே ஃப்ரீயாக சாப்பிட்டோம்ல, செம்ம இதாக இருந்தது. நாங்கள் அந்த ரூட்டில் வரல, இப்போ நாங்கள் இப்போ வேற ரூட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
இது தஞ்சாவூர் வழியா போகிறது.
ஆ நாங்கள் தஞ்சாவூர் வழியால இப்போ போகிறோம். முன்னாடி வந்து அதிராப்பட்டினம் அந்த மாதிரி வழி போனோம்ல, புதுப்பேட்டை வழியா.
நாங்க சிப்ஸு.
ஆஹா,
இப்போ அது
தஞ்சாவூர்னு போட்டிருக்கு.
எனக்கு வேணாம்.
தஞ்சாவூர்
அவருக்கு ராஜா.
தஞ்சாவூர்
சிப்ஸு காலையில் இருந்ததுல.
ம்
பிள்ளையார்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம். இந்த சாப்பிடும்போது கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டான், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. அப் அதுக்கப்புறம் தூங்கினவன் தான் இப்போதான் எழுந்திரிச்சான். என் தங்கச்சியை வீட்டில் விட்டுட்டு, தங்கச்சியும் ராஜாவையும் வீட்டில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. அங்கே மழை வேற செம்மையாக பெஞ்சுதா, அதனால வீடியோ இல்லை.
எங்கேயும் மழை தாண்டி பெய்யுது.
இறங்கி கூட அங்கே போயிட்டு என்னென்ன வாங்கணும் அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு, ஏன்னா உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். அவளை இறக்கி விட்டோம், உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப இருட்டாயிடும். அதனால ஆறு மணிக்கே எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா மழை வேற பெய்தா.
ஃபுல்லாக இருட்டிடுச்சு ஆறு மணிக்கு.
ஆமா, மழை பெய்தா ரொம்ப இருட்டா இருக்கு. ஆ சரி.
ஆனால் நம்ம வந்து கரெக்டாக இங்கே அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஆமா, ஒரு வழியா ரொம்ப நாளா நான் கேட்டுக்கிட்டு இருந்தது, ரொம்ப நாளானா இப்போ அந்த
என்ன என்ன என்ன? சரி சரி சரி.
அங்கயா?
கேட்டுக்கிட்டு இருந்த பிள்ளையார்பட்டிக்கு அம்மா போயிட்டு வந்துட்டு.
ஆமா, நான் தீபாவளியிலேருந்து ஆசைப்பட்டு கேட்டது என் பிறந்த நாளுக்கு இதை கூட்டிட்டு போயிட்டு என்னை பிள்ளையார தரிசனம் காமிச்சிட்டு கூட்டிட்டு வந்துட்டா.
ஹாப்பியா?
ரொம்ப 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 நான் ஹாப்பி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒன்று நடக்கும்னு. எதிர்பார்த்தது இப்போ ரெண்டு நாளாக எதிர்பார்த்தது நடந்துருச்சு. இப்போ நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க இந்த விழாக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விழாவில் பார்க்கலாம். பாய்
பாய் சொல்லு நிவி, பாய் சொல்லு நிவி, பாய் சொல்லுங்க.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, அங்கே பாய் சொல்லு.
அங்க பாய் சொல்லு. அழகு பாய் சொல்லுடி.
பாய் பாய் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரா? சொல்லிட்டியா பாய்?
சொல்லி.
பாய் சொல்லு, இங்க பார்த்து சொல்லு.